ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு 2024ஆம் ஆண்டை ரொம்ப ரொம்ப நம்ம சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சிகரமாகவும் வரவேற்று இருப்போம்னு நினைக்கிறேன். அந்த வகையில் 2023ஆம் ஆண்டினுடைய இறுதியிலே உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சில கிரகங்களினுடைய இணைவானது மிகப்பெரிய யோகத்தை வந்து இந்த ஆண்டில் வந்து ஏற்படுத்த போகுதுங்க. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வந்து நகரக்கூடிய தன்மை பெற்றவை. அந்த வகையில தாங்க நவ கிரகங்கள்ல ரொம்பவே முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடிய இந்த இரண்டு கிரகங்களும் 2023ஆம் ஆண்டினுடைய இறுதியில வந்து இணைந்து காணப்பட்டிருக்காங்க. இவர்களுடைய இணைவானது பிறக்க இருந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டுல புது வருஷத்துல என்ன மாதிரியான யோக பலன்களை எல்லாம் ஏற்படுத்த போகுது, இவங்களுடைய யோகத்தின் மூலமாக 12 ராசிகளில் குறிப்பிட்டு 3 ராசிக்காரர்கள் மிகப்பெரிய மாற்றத்தை அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எதிர்நோக்க போறாங்க. அந்த 3 ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பத்தி தாங்க இந்த பதிவுல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கையில பிறந்திருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆண்டாக தாங்க இருக்க போகுது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த புத்தாண்டினுடைய தொடக்கத்தில் வந்து பல சிறப்பான யோகங்களானது உருவாக போகின்றது. பொதுவாகவே யோகங்கள் என்பது கிரகங்களுடைய இணைவு மற்றும் இடப்பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வுங்க. இதைத்தான் நாம் யோகம் என்று அழைக்கின்றோம். அந்த வகையில் 2023ஆம் ஆண்டினுடைய இறுதியிலேயே மிகப்பெரிய கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சனி கிரகமும் சுக்கிர பகவானும் சேர்ந்து கேந்திர யோகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இவர்கள் இருவருமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்கள் தாங்க. நவ கிரகங்களில் இவங்களை ரெண்டு பேரையும் வந்து நம்ம நல்லா வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல ஒரு பலனையும் வந்து நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட இவர்களால் உருவாகக்கூடிய எந்த ஒரு யோகத்தின் மூலமாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இந்த வாழ்க்கையானது இருக்க போகுதுங்க. ஏன்னா சனியும் சுக்கிரனும் கேந்திர வீட்டில் இருக்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு அம்சம்.
இதனால சில ராசிக்காரர்களுக்கு சனியின் சுக்கிரனும் புத்தாண்டினுடைய தொடக்கத்துல நல்ல பலன்களை எல்லாம் தரப்போறாங்க. குறிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்னா இவர்களுடைய நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதோட மட்டுமிடாம அலுவலகத்துல அவர்களுக்கான பதவி உயர்வுகளும் கிடைக்கலாம். இப்போது சனி மற்றும் சுக்கிரனால உருவாகக்கூடிய கேந்திர யோகத்தினால 2024ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்துல அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அந்த வகையில கேந்திர யோகத்தின் மூலமா அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா தொடர்ந்து பாருங்க. ஒருவேளை உங்களுடைய ராசியும் அதில் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசி என்ன அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சனி கிரகத்தை பற்றியும் சுக்கிர பகவானையை பற்றியும் ஒரு சில தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஏன்னா சனி பகவான் ஆயுள்காரகன், தொழில்காரகன். அதாவது சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் பயத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில சனி பகவான் ஒரு கிரகத்தோடு இணையும் பொழுது ஒரு விதமான நல்ல யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. மேலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் அப்படின்றத யாருமே மறந்துடாதீங்க. அதனால நீங்க நல்ல விஷயங்களை மட்டும்தான் செஞ்சிருக்கீங்க அப்படின்னா சனி பகவானை பார்த்து கண்டிப்பா நீங்க பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அவரும் உங்களுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. மேலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளில் இருந்து நீங்கள் விலகி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ந்து காலபைரவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாங்க. இதற்கு அடுத்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பண தேவைகளுக்காக சுக்கிர பகவானை நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யலாம். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர். இவரையும் நீங்கள் நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபாடு செய்துக்கோங்க. நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. 2024ஆம் ஆண்டுல யோகத்தை அடையக்கூடிய ராசிகள்ல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய ராசினா அது தனுசு ராசி தாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கேந்திர யோகமானது புத்தாண்டுல ஒரு நல்ல பலன்களை எல்லாம் வழங்கும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சொல்லப்போனா இந்த டைம்ல உங்களுக்கு நம்பிக்கையானது அதிகரிக்குங்க. இது வரைக்குமே நம்பிக்கை இல்லாமல் என்னடா வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நேயராக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா இனி அப்படிப்பட்ட நிலைமை எல்லாம் மாற்றமடையும். எதிரிகளை எல்லாம் வீழ்த்தக்கூடிய அளவுக்கு சக்தியானது உங்களுக்கு ஏற்படுங்க. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அபரிவிதமான லாபத்தை எல்லாம் பெற முடியும். படிக்கக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய உயர்கல்விக்காக வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் உங்களால் கண்டிப்பாக பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைத்த கல்லூரிகளில் படிப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான தயக்கமுமே கிடையாது. மேலும் இந்த வருடத்துல உங்களுக்கான ஆன்மீகத்துல அறிவானது அதிகரிக்குங்க. புதிதாக சொத்து வாங்குதல், வாகனம் வாங்குதல் போன்றவற்றையெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களோட நல்ல தரமான ஒரு நேரத்தை செலவீடு செய்வதற்கான வாய்ப்புகளும் அமையுங்க.
மேலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட சுற்றுலா சென்று வருவதற்கான யோகத்தையும் வந்து பெற போறீங்க. சொல்லப்போன 2024ஆம் ஆண்டுல தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சனி சுக்கிர யோகத்தின் மூலமாக சிறப்பான ஒரு அம்சமான வாழ்க்கை தாங்க அமைய போகுது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி தான் ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2024ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்துல கேந்திர யோகத்தின் மூலமாக சிறப்பான பலன்களை எல்லாம் நீங்க பெற போறீங்க. அதுவும் பணிபுரியக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா அலுவலகத்தில் சிறப்பான செயல்திறனின் காரணமாக உங்களை தேடி பதவி உயர்வு, பாராட்டு போன்றவை எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையுடனான உறவுகளானது இனிமையாக இருக்கும். இது வரைக்கும் கூட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளானது இருந்திருக்கலாம். நிதி ரீதியாக நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். அப்படிப்பட்ட ரிஷபராசி நேயர்களே, 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக தான் இருக்குங்கிறதுனால கவலைப்படாமல் நீங்கள் இருங்க. மேலும் பரம்பரை தொழிலில் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்கள் நிறைய லாபத்தை பெறக்கூடிய வருடம் அப்படின்னா கூட அது இந்த வருடத்தை தாங்க சொல்ல முடியும். ஒருவேளை புதிய தொழிலை நீங்கள் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த யோக காலத்தில் கண்டிப்பாக தொடங்குங்க. ஏன்னா இதன் மூலமாக நல்ல ஒரு பலனை வந்து உங்களால் பெற முடியும். முக்கியமாக சனி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இவருடைய அருள் உங்களுக்கு கிடைப்பதால வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்குங்க. இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே வந்து நீங்கக்கூடிய வருடமாக தான் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைய பெற்றிருக்கின்றது. பொதுவாகவே ஒவ்வொரு கிரகங்களும் இணைவுகளை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு தருணத்துல நல்ல ஒரு பலன்களை வந்து ஒரு சிலர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த வகையில தாங்க நம்ம இந்த பதிவுல வந்து ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக சிறப்பான யோகத்தின் மூலமா அடையக்கூடிய பலன்களை வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த யோகத்தின் மூலமாக பலன்களை அடையக்கூடிய ராசிகள்ல கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசினா அது மீன ராசி தாங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த கேந்திர யோகத்தின் காரணமாக வருகின்ற புத்தாண்டு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடியதாகவே தாங்க காணப்படும். வாழ்க்கை ரொம்பவே மிக மிக மகிழ்ச்சியாக அமைய போகுது. சமூகத்துல உங்களுக்கென மரியாதை, மதிப்பு போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். பணிபுரியக்கூடியவர்களா இருக்கீங்க நீங்க அப்படின்னா உங்களுக்கான பதவி உயர்வுகளானது தேடி வரும். மேலும் சிலர் சமூகத்துல உயர்ந்த நிலையை அடையக்கூடியவர்களுடைய நட்பை வந்து பெற முடியுங்க. இல்லை நான் வியாபாரம் தான் செய்துட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களது வியாபாரம் சிறப்பாக அமையும். அதன் மூலமா நல்ல ஒரு லாபத்தையும் உங்களால் பெற முடியுங்க. வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களை பெறக்கூடுவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். மேலும் பல நாட்களாக யாரிடமாவது உங்களது பணமானது சிக்கி கொண்டிருக்கு அப்படின்னா அந்த பணம் தற்போது திரும்பி கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுங்க.
சொல்லப்போனால் இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே சனி சுக்கிர யோகத்தின் மூலமாக, அதாவது இவர்கள் ஏற்படுத்தக்கூடிய கேந்திர யோகத்தின் மூலமாக மிக சிறந்த மாற்றத்தை வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எதிர்நோக்க போறாங்க. அந்த வகையில 2024ஆம் ஆண்டினுடைய தொடக்கத்துல சனி சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய கேந்திர யோகத்தின் மூலமாக மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள்லாம் யார் யார் அப்படின்றத பத்தி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல்ல நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னா அவங்களுக்கும் மறக்காம வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. இது போன்ற பல முக்கியமான சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.